மாதிரி ஆயிட்ட.
என் விஜய் சித்து தான். உனக்கு விஜய் சித்து தானா?
சித்தார்த்தா என்ன பண்றது, எல்லாரும் நம்ம இல்ல இல்ல கிளாஸ்மேட் தான் இருந்தாலும் வந்து பார்த்தா நம்ம சித்து சித்தார்த்தா சித்தார்த்தான் கூப்பிட்டு இருந்தோம்.
அப்புறம் நீ கிளாஸ்மேட்டு தானே, அவன் கிளாஸ்மேட்டு தானா? ஆ
இப்ப அது வந்து அப்படியே விஜய் சித்துவா போயிட்டு பாரு கால போக்குல.
ஆமா, விஜய் சித்து ஆச்சு. அவன் ஸ்கூல்ல அவன் என்னென்ன வேலை பார்த்தான்னு ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
என்னென்ன என்னென்ன வேலை தான் பார்க்கல, எல்லா வேலையும் தான் பார்த்துருக்கானே.
ஆமா, கடைசி பெஞ்சில உட்காந்துட்டு அழிச்சாட்டியம் பண்ணான். எல்லா வேலையும் பார்த்தான். வர கிளாஸ் ஆட ஒரு சாட்டை விட அடி வாங்காத ஆளே கிடையாது. நம்ம கெட்சி மிஸ்ஸுட்ட பெரிய பெரியன்னு பிரிச்சிச்சு.
ஆமா,
மிஸ்ஸுட்டையும் அடி வாங்கினா. நம்ம செந்தில் சார்ட்ட சொல்லவே வேணாம். ஒரு வாட்டி டிரான்ஸ்ஃபார்மர் டி ஒன்னுல டிரான்ஸ்ஃபார்மர் வரைய சொன்னாங்க. தலைவன் வந்து வரையில ஒரு ரப்பாராச்சை விட்டுட்டு ஸ்கூலு கிரவுண்டு வாசல்ல போய் நின்று வரைஞ்சி வர சொன்னாரு. தலைவன் அவன் மட்டும் தான் ஸ்கூல்ல வாசல் நின்றுக்கிட்டே இருப்பான் பொழுது அன்னைக்கும். ஆஹ் அதே மாதிரி இன்டர்வல் பீரியடுக்கு நம்ம கேன்டீன் பெருமா அடிச்சு பிடிச்சி இந்த சம்சாங்கர் எவன் எவனையாவது காசு கையில வச்சிருக்க மாட்டான், போட்டுக்கிட்டு.
போட்டுக்கிட்டு அப்ப சம்சாலாம் ஒரு ரூபா தான்.
ஆமா, எவனையாவது போட்டுக்கிட்டு சம்சா வாங்கி சாப்பிட்டுறது, அதுதான் வேலை.
இப்ப அந்த சம்சா கடை இவர் தான், அவர் மாமனார் தான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா, அது அது ஒரு தனிக்கு அதை விட்டுரு.
அது ஒரு தனி கதை.
அப்படி இருந்தான். அதே மாதிரி இன்ட்ரோல நம்ம ஒரு கேம் விளையாடுவோம் தெரியுமா? இன்ட்ரோ டைம்ல ஒரு ஐஸ் பாயை போட்டுருவோம். இன்ட்ரோ டைம்ல நம்ம
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் அவனோட அஞ்சாவதுல இருந்து ஒன்னா படிச்சேன் நானு. அப்போ வந்து பேப்பே பேப்பே தான் அந்த அதாவது ஒரு பேப்பரை வந்து டேப்பை சுத்தி ஒரு மதியானம் லஞ்ச் அவரை வந்து பாத்தீங்கன்னா போட்டு அடிச்சு அடிச்சு விளையாடுறது,
அஞ்சா வந்து பேப்பு. ஆமா, பேப்பர் சுத்தி டப்பர் பால் வச்சுக்கிட்டு வச்சுட்டு அது அப்புறம் எக்ஸாம்னா முன்னாடியே போயிருது. பேடை வச்சுக்கிட்டு பால் வந்து பேப்பரை சுத்திக்கிட்டு விளையாடுறது தான்.
போட்டு அடிச்சு எக்ஸாம் படிக்கிறோமோ இல்லையோ இதை போட்டு அடிச்சு விளையாடுறது.
எக்ஸாம் படிக்கிறதே கிடையாது. தலைவன் பாஸே ஆக மாட்டான், எல்லாத்துலயும் ஃபெயிலு தான் தலைவன். எதாவது சொன்னா அவன் ஒஸ்டா படிச்சான்.
அப்புறம் எப்படி லெவல்த்து வந்த நீனு?
டென்த்து பாஸ் ஆ ஜஸ்ட் தான் எல்லாருமே பாஸ். அவன் சித்து, ஆமா, எல்லாம் எல்லாருமே அந்த ஜஸ்ட் பாஸ் எல்லாருமே.
எல்லாம் அந்த நூத்தி எழுபத்தி ஆறு நூத்தி எழுபத்தெட்டு.
அதே மாதிரி டி டூ தான் எல்லாருமே.
ம் ம்
நானு, சித்து, இந்த ராக்கெட்டு, ஜெகனு, இவனுங்க நாங்க எல்லாமே டி டூ தான்.
கஜா.
அந்த குரூப் மட்டும் தான் இருந்துச்சு.
நான் வந்து சி மாறிட்டேன் நான் டுவெல்த்து சி vocational group.
நீ ஆமா, அந்த குரூப் போயிட்ட. ஆமா, இவன் வந்து இப்படிதான். அதே மாதிரி லீவு நினைச்சிக்க வீட்டுக்கு போறோம் எல்லாருமே. சீடியை போட்டு படம் பாக்குறது, அது சாமி படம் பார்ப்போம்.
என்ன படம்டா? சாமி படமா? சாமி படம் வீட்டுல பாக்குறீங்க.
ஆமா ஆமா, வீட்டுல அவன்
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ?
சரி.
வீட்டு வீட்டுல ஆள் இருக்காது, வீட்டுல போயிட்டு சாமி படம் பார்ப்போம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இங்க நம்ம திருவிடமுருதுல பசீர் தேட்டர் ஒன்று இருந்துச்சு.
சரி.
நானு, சித்தார்த்தன், ஜெகனு எல்லாம் அங்க போயிட்டு அங்க சாமி படம் பார்ப்போம்.
ஆ அப்புறம் செல்வம் தட்டு, மீனா தட்டு, டைமண்டு.
செல்லம் தேட்ரு, மீனாட்சி தேட்ரு, இந்த ரெண்டு டைமண்டு மூணா. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி படம் ஓடுறப்பெல்லாம் இப்போ போயிடுவோம். ஸ்கூலை கட்டடிச்சிட்டு போயிடுறது. என் தலைவன் வந்து வீட்டுல இருந்து காசை போட்டு வந்துடும். போட்டு வந்து பீரு கட்டு பீர் வாங்கிக்கிட்டு கருகாட்டில் உட்காந்துட்டு ஆளு முறுக்கை போட்டு ஒவ்வொரு முறுக்கா பொங்குதா பொங்குதான் பார்த்து உட்காந்து.
வீர சாப்பிடுவான்.
ஏ என்னடா இன்னைக்கு ஒன்னாம் தேதி உன் ஆளுக்கு பர்த்டே வர, எதுவும் விஷ் பண்ணியா?
ஃபோன் அடிச்சா எடுக்கல, அதான் பிஸியா இருக்கான்.
ஆ பரவாயில்ல.
என்ன பண்றது, பிஸி அவரு.
ஆ எப்படியும் அடிப்பான்டா ஏதாச்சும்.
அடிக்க இப்பெல்லாம் அடிக்க மாட்டோம், ஊருக்கு வரப்ப மட்டும் தான் அடிப்போம்.
ஆ ஆ சரி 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 சரி.
ஊருக்கு வந்து தூங்கி எந்திரிச்சிட்டு தான் அடிப்பாப்புல.
ம் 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 எது வாங்கி வச்சிருப்பானா உனக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும்?
இங்க போனோம் அங்க போனோம் வரியா அப்படின்னு தான் அடிப்பான். இது வரையும் இவர் இப்பதான் குடிக்க பேச வேணாம், திரும்ப அதே இல்லை. சித்து யூடியூப்ல வந்த பிறகுதான் கும்போணம் பேர் வந்து இன்னும் நிறைய ஃபெமிலியர் இருக்கு. வேர்ல்டு ஃபுல்லாவே கும்போணங்கிறது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவன் என் கூட சேர்ந்து அவன் ஒரு வீடியோ பண்ணதுக்கு, சரி அவன் கூட சாரி அவன் கூட நான் வீடியோ சேர்ந்து பண்ணதுக்கு நம்மள எல்லாருக்குமே தெரியுது.
சாரி, அவன் கூட
எங்க போனாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி யாரா வெளியூர்ல வந்தாலும் நம்மளை பார்க்காம ஒரு ஆள் போக மாட்டாங்க. நம்ம முடிஞ்சு அவ்வளவு மக்கள்கிட்ட வந்து இதாயிருச்சு. ஒரு ஆ ஆ அதே மாதிரி டெய்லி ஒருத்தன் வந்து டெய்லி ஒருத்தன் போன் அடிப்பான், டெய்லி ஒருத்தன் ஒருத்தன் பார்ப்பான்.
அப்புறம் வந்து வந்து கேட்டு கேட்டு போறாங்களே. இந்த இப்போ கூட வந்து ஒருத்தவங்க கேட்டு போறான்.
மலேசியால இருந்து ஒருத்தன் வந்து ஃபேமிலி வந்து பார்த்துட்டு போனாங்க, அமெரிக்கால இருந்து வந்து பார்த்துட்டு போறாங்க, எல்லாருமே வராங்க.
ஓவர் அமெரிக்கா
டேய் வந்தாங்கடா நிஜமா, கேளுடா அவன்டா.
அமெரிக்கால
ஆமாண்டா, நம்ம ஊர் ஆளுதான், தமிழ் ஆளு. ஒரு ஃபேமிலி வந்தாங்க, ஒரு குழந்தையோட வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? தீபாவளிக்கு கேளு.
வந்து ரெஸ்டாரண்ட்ல
அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுருங்க.
ஆ
ரெஸ்டாரண்ட்ல வந்து உடைய சாப்பிட்டான்னு இன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ
வந்துட்டு ஒரு மலாய்க்காரன் இங்க வந்து பார்த்துட்டு போனாங்க.
அது மலேசியா, அது இது அமெரிக்கா வந்து தீபாவளி எப்போ வந்தவங்க. இப்போ நல்லபடியா வளர்ந்துட்டான், பரவாயில்ல, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல.
மேன்மேலும் வளரணுங்கிறது நம்ம ஃப்ரெண்டாங்கிறது ஒரு முக்கியம். கும்போணத்துக்காகவே அவன் வளரணும்.
கவா விளாக்ஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கவா விளாக்ஸோட இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.